இவர் சின்ன வயசுல ஹிந்தி கற்றுக்கல அப்படின்னு சொல்றாரு. ஆனால் டெல்லியில் வேலை கிடச்சி போயிருக்காரு. ஓகே, சரி, ஹிந்தி தெரியாமலே இப்போ போயிட்டாருன்னு வச்சுக்கிடுவோம். போயிட்டு அவர் இப்போ ஹிந்தி கற்றுக்கிட்டாரா கற்றுக்கிடலையா?
இல்ல, தெரியல அப்படிங்கிறாரு. கத்துக்கிறதே எனக்கு கஷ்டமா இருந்துச்சு.
இல்லை, இப்போ இல்லை, இப்போ பல வருஷமா அங்கே டெல்லியில இருக்கிறாரு, அங்கேயே குடியேறிட்டாரு.
இருக்கிறாரு. ஆமா.
அப்போ குடியேறினவர் இத்தனை வருஷமா ஹிந்தி கத்துக்காமலா இருக்கிறாரு? ஹிந்தி கத்திருப்பாரு. அப்போ ஒரு மொழியை கத்துக்கிறதுக்கு தேவை இருந்தது அப்படின்னா கத்துக்க முடியும். ஒருவேளை இவர் இன்னுமே கத்துக்கல, ஹிந்தி பேசுறதுல ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா, ஹிந்தி சரிவர பேச தெரியாமலே அவர் நிரந்தரமா டெல்லியில குடியேறி இருக்கிறாரு அப்படின்னா ஹிந்தி தேவையில்லைன்னு தானே அர்த்தம்.
இத்தனை ஆமா.
ஹிந்தி இல்லாமலே இவர் அவருடைய பணியை செய்ய முடியுது, அவர் குடும்பத்தை நடத்த முடியுது, கடையில் போய் காய்கறிகள் வாங்க முடியுது, இல்லை வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்கள்ட்ட பேசி அவங்கள்ட்ட வேலை வாங்க முடியுது, இவர் ஜூனியர்ஸ் கிட்ட வந்து சரளமாக பேச முடியுது, கேஸ் நடத்த முடியுது. இவர்கிட்ட வரக்கூடிய அங்கேருந்து டெல்லிலன்னா அங்கே வரக்கூடிய கஸ்டமர்ஸ், கிளையண்ட்ஸ், அவங்கள்ட்ட அவங்க பேசுகிற மொழியை புரிஞ்சுக்கிட்டு இவர் கேஸ் எல்லாம் வாதாடுறதுக்கு எல்லாம் தயார் பண்ண முடியுது. இவ்வளவு செய்ய முடியுதப்பா, ஹிந்தி தேவையில்லைன்னு தானே அர்த்தம். அப்போது டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு டெல்லியில் ஒரு தொழில் பண்ணணும்னாலே ஹிந்தி தேவையில்லைன்னு அர்த்தமாயிடும்.
ஆமா.
ஓகே, அப்போ என்னன்னா அவர் ஒன்று மொழியை இந்நேரம் கத்திருந்துருக்கணும் தொழில் ரீதியாக. அப்படி கற்றுக்கல அப்படின்னா ஹிந்தி டெல்லியிலேயே தேவையில்லை அப்படின்னு அர்த்தமாயிடுது.
தேவையில்ல.